தவம் என்றால் தமிழில் எரித்தல் என்று பொருள். தவம் என்றால் உள்ளுக்குள் படர்ந்து கிடக்கின்ற அழுக்குகளை எரிப்பது. மனித வாழ்க்கை ஆசைகளால் அலைக்கழிக்கப்படுகிறதே, அந்த ஆசைகளை எரிப்பது. ஆசைகளையும் அழுக்குகளையும் எரித்து மனதை பரிசுத்தமாக மாற்றுவதற்கான ஒன்றுதான் தவம். பாரதி ஒரு தவம் செய்ய சொல்கிறான். நான் பல மேடைகளில் இதை திரும்ப திரும்ப சலிப்பின்றி சோர்வின்றி சொல்லியிருக்கிறேன். செய்க தவம், செய்க தவம், தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம் என்கிறான். உலக மக்கள் அனைவரும் ஒரு தவத்தை செய்ய வேண்டும். தமிழர்கள் செய்ய வேண்டுமென்றோ இந்தியர்கள் செய்ய வேண்டுமென்றோ அவன் சொல்ல இல்லை. உலகம் முழுவதும் மானிடராய் பிறந்த அத்துணை பேரும் ஒரு தவம் செய்ய வேண்டும். ஒரு முறை சொன்னால் நீங்கள் மறந்துவிடக்கூடும் என்று நினைந்து இரண்டு முறை சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். நீ எதை அடைய வேண்டும் இந்த பிறவியில் என்று நினைக்கிறாயோ அதை அடைவதற்கான வழியை நான் உனக்கு சொல்கிறேன். நான் சொல்லுகிற தவத்தை நீ செய்தால் நிச்சயம் நீ எய்த விரும்பியதை எய்தலாம். இது ஒரு வெண்பா. செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. இந்த மண்ணில் மனிதர்களாக நாம் வந்து சேர்ந்திருக்கிறோமே, நாம் மட்டுமல்ல, புழுவிலே இருந்து மனிதன் வரை எதை நோக்கி நடக்கிறோம் என்றால் இன்பத்தை நோக்கி நடக்கிறோம். இன்பமாக இருப்பதற்காகத்தான் எத்தனையோ முயற்சிகள் ஏற்கிறோம். அந்த இன்பம் எப்படி நமக்கு வந்து சேரும்? அதற்கான ரகசியத்தை தான் இந்த வெண்பாவில் பாரதி சொல்கிறான். நீ இன்புற்று வாழ வேண்டுமா? வேறொன்றும் செய்ய வேண்டாம், அன்பாய் இரு. அன்பாய் நீங்கள் இருந்தால் இன்புற்று வாழலாம். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்று சுயநலத்தில் சுருங்கி விடுவது வாழ்வே ஆகாது. நான் வாழ்வில் தொடங்கி வாழ்வில் முடிக்க வேண்டும் என்ற ஒரு நினைப்போடு தான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். வாழ்க்கை என்பதே ஒரு நதிதான். நதி இரண்டு கரைகளுக்கும் உட்பட்டு நடந்தால்தான் அது நன்மை பயக்கும். இரண்டு கரைகளை மீறிவிட்டால் அது நதி அல்ல, காட்டாறு. காட்டாற்றினால் வெள்ளச்சேதம்தான் நிகழும். எனவே இரண்டு கரைகளுக்கு உட்பட்டு நதி நடக்கிற வரையில் அது நன்மையை மட்டுமே நமக்கு தரும் என்பது போல நம்முடைய வாழ்க்கையும் இரண்டு கரைகளுக்கு உட்பட்டதுதான். அந்த இரண்டு கரைகளுக்கு உட்பட்டது எது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்று அடுத்தவரிடமிருந்து பெறுவது, இன்னொன்று நம்மிடம் இருப்பதை அடுத்தவருக்கு தருவது. அவ்வளவுதான்.